உடலில் vitamin D குறைந்தால் என்னவாகும்? பொதுவாக vitamin குறைபாடுகளில் மிகவும் முக்கியமானது இந்த vitamin D குறைபாடு ஆகும். Indian Journal of Clinical Practice செய்த ஆய்வின் மூலம் தோராயமாக எழுபது சதவீத இந்தியர்களுக்கு vitamin D குறைபாடு இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலைமைக்கு முக்கிய காரணமே மக்களிடம் vitamin D பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணமே. இந்த வீடியோவில் vitamin D குறைவதால் ஏற்படும் உடல் பாதிப்புகள் மற்றும் சிகிச்சை போன்றவற்றை முழுமையாக பார்ப்போம். அதற்கு முன் மறக்காமல் Mullai Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
May I come in? தேவையில்லை.
நமது உடலில் ஏறத்தாழ இருநூறு மரபணுக்களின் செயல்பாடுகளை இந்த vitamin D தான் கட்டுப்படுத்துகிறது. இது மட்டுமல்லாமல் நமது உடல் வளர்ச்சியிலும் இந்த vitamin D மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் சராசரியாக நமது உடலில் vitamin D முப்பது நானோகிராம் அளவுக்கு இருக்க வேண்டும். இந்த முப்பது நானோகிராம் அளவு vitamin D உடலில் இல்லை என்றால் போதிய அளவு vitamin D இல்லை என்று அர்த்தம். அதில் இருபத்தி ஒன்பது முதல் இருபது நானோகிராம் வரை உள்ளவர்களுக்கு சிகிச்சையோ மருந்துகளோ தேவையில்லை. இதனை சரி செய்ய மருத்துவர்கள் வாழ்வியல் மாற்றங்களை மட்டுமே பரிந்துரைக்கின்றன. அதே வேளையில் உடலில் vitamin D இன் அளவு இருபது நானோகிராம் அளவுக்கு குறைவாக இருப்பதையே vitamin D குறைபாடு என்கிறார்கள் மருத்துவர்கள். vitamin D குறைபாட்டால் உடல் வலி, மூட்டு வலி, உடல் சோர்வு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல் போன்றவற்றை ஏற்படும். இந்த vitamin D குறைபாடு ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளது. அதில் மிகவும் முக்கியமானவை உடலில் சூரிய ஒளி படாமலே இருப்பதுதான் மிக முக்கிய காரணம். இதை தவிர உடல் பருமன், சிறுநீரக செயலிழப்பு, கல்லீரல் செயலிழப்பு மற்றும் சில மருந்துகளின் பக்க விளைவுகள் போன்றவையும் மிக முக்கிய காரணமாக இருக்கலாம் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த vitamin D குறைபாட்டை சரி செய்யாவிட்டால் சர்க்கரை நோய், எலும்பு புரை, தசை வலுவிழப்பு, சுவாச பிரச்சனை, எலும்பு சார்ந்த நோய்கள் மற்றும் முடக்குவாதம், எலும்பு முறிவு போன்றவைகள் ஏற்படலாம் என எச்சரிக்கிறார்கள் மருத்துவர்கள். இந்த vitamin D குறைபாட்டை சரி செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் vitamin D சத்தை சூரிய ஒளி மூலமாக பெற இயலும். காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையிலான வெயிலில் தினசரி பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் சூரிய ஒளி உடலில் முழுமையாக படும் பொழுது உடல் தானாக vitamin டியை உற்பத்தி செய்து கொள்ளும். இது மட்டுமல்லாமல் பால், சிக்கன், மீன், முட்டை போன்ற உணவுகளை தங்கள் தினசரி உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் vitamin D three multi vitamin மாத்திரைகளை மருத்துவரின் ஆலோசனையின்படி சாப்பிடுவதாலும் இந்த vitamin D குறைபாட்டை சரி செய்ய இயலும். மேலும் இந்திய ஊட்டச்சத்து நிறுவனம் நடத்திய ஆய்வில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு vitamin D குறைபாடு உள்ளது என கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் மற்றவர்களை விட முதியவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் vitamin D பற்றிய சந்தேகங்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள்.